ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. ஆமென். Praise God. இயேசுவின் காலத்தில் ஜெருசலேமை ரோமானியர்கள் ஆண்டு வந்தனர். அதே நேரத்தில் யூதர்களின் மத நம்பிக்கைகளில் அவர்கள் தலையிடவில்லை. மேலும் ரோமானிய ஆளுநருக்கு அடுத்த நிலையில் யூத மதத்தின் அதிகார வர்க்கமாகிய யூத தலைமை சங்கத்தார் இருந்தனர். அவர்கள் யூத ஜனம் மட்டுமே புனிதமானது என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் பழமைவாதத்தை துணிச்சலாக கேள்விக்குள்ளாக்கியவர் இயேசு. இதை இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் வழியாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஜெருசலேம், கப்பர்நகூம், சமரியா உள்ளிட்ட பெரிய நகரங்களின் சட்டம் ஒழுங்கை காத்து வந்த ரோமானிய படையணியில் யூதர்கள் அல்லாத பிற இனத்தை சேர்ந்தவர்களும் உயர்ந்த பொறுப்புகளில் இருந்தனர். 100 படை வீரர்களுக்கு தலைவராக இருப்பவர்களை நூற்றுவர் தலைவர் என பெயரிட்டு அழைத்தனர்.
அப்படியான நூற்றுவர் தலைவர் ஒருவர் இயேசுவை தேடி வந்தார். அதை குறித்து மத்தேயு எழுதிய அதிகாரம் 8:5 முதல் 17 வரையிலான வசனங்களை படித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த காலத்தில் இயேசு கப்பர்நகூமுக்கு சென்றபோது நூற்று தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் மகன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்த படுக்கையாக கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், என் மகன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரர்கள் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்ட இயேசு தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ரவேல் மக்கள் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வார்கள். அரசுக்கு உரியவர்களோ புறம்பாக உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். பின்னு இயேசு நூற்றுவர் தலைவரை நோக்கி, நீர் போகலாம், நீர் நம்பிய வண்ணமே உமக்கு நிகழும் என்றார். நூற்றுவர் தலைவர் வீட்டுக்கு திரும்பி சென்றபோது அவரது மகன் குணமடைந்து விட்ட அதிசயம் நிகழ்ந்திருந்தது. அதன் பின் இயேசு பேதுருவின் வீட்டுக்கு சென்றபோது பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் படுத்திருப்பதைக் கண்டார். இயேசு அவரது கையை தொட்டதும் காய்ச்சல் நீங்கிற்று. அவரும் எழுந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். பேய் பிடித்த பலரை மாலை வேளையில் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். அவர் ஒரு வார்த்தை சொல்ல தீய ஆவிகள் ஓடிப்போயின. மேலும் எல்லா நோயாளிகளையும் அவர் குணமாக்கினார். இவ்வாறு அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று இயேசுவுக்கு முன் வாழ்ந்த ஊழியர்கள் ஏசாயா உரைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இயேசுவின் வார்த்தைகள் அதுவரையிலான யூதர்களின் நம்பிக்கை பற்றிய பார்வையை அடியோடு புரட்டி போட்டது. நூற்றுவர் தலைவர் தன் மகனை குணப்படுத்த இயேசுவின் உதவியை நாடுகிறார். அதில் உள்ள பிரச்சனையும் அவருக்கு தெரியும். யூத சட்டப்படி ஒரு யூதர் புற இனத்தவரின் வீட்டுக்கு செல்லக்கூடாது. புறவினத்தினர் வாழக்கூடிய பகுதிகள் யூதர்களின் பார்வையில் தூய்மையற்றவை, பிரவேசிக்க தகுதியற்றவை. இயேசு ஒரு யூதர், நூற்றுவர் தலைவன் ஒரு புற இனத்தவர். இந்த சிக்கல் இரண்டு பேருக்கும் தெரிந்திருக்கிறது. அப்படி இருந்தும் இயேசு நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் மகனை குணப்படுத்துவேன் என்கிறார். இயேசு நடைமுறையில் இருக்கும் தீண்டாமை பிரச்சனை அறியாமல் அதை சொல்லவில்லை. மாறாக நூற்றுவர் தலைவனின் பதில் என்னவாக இருக்கப் போகிறது என்பதை எதிர்பார்த்து சொல்கிறார். இந்த இடத்தில்தான் இயேசுவின் மீதான நூற்றுவர் தலைவனின் ஆழ்ந்த நம்பிக்கை வெளிப்படுகிறது. அந்த நம்பிக்கையை பாராட்டும் இயேசு அடுத்து தேவனின் சித்தம் எதுவென்பதை அதிரடியாக அறிவிக்கிறார். அதாவது கிழக்கிலும் மேற்கிலுமிருந்து பலர் வந்து தேவன் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் வெவ்வேறு இனத்தில் பிறந்த மூதாதையர்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வார் என்பதுதான் அந்த செய்தி.
தேவன் வாக்குறுதி அளித்த மீட்பர் இந்த மண்ணுலகுக்கு வருகிற போது செய்யப்படுகிற விருந்தில் புற இனத்தவர்களுக்கு இடமே கிடையாது என்ற நம்பிக்கையில் இருந்த யூதர்களுக்கு இந்த செய்தி காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருந்தது. இயேசுவின் எண்ணம் பரந்துபட்ட எண்ணம். இது அடிமைத்தனங்களை உடைத்தெறிகிற எண்ணம், அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களின் தேவனின் பிள்ளைகளாக பார்க்கக்கூடிய எண்ணம். இயேசுவை பின்பற்றுகிற அனைவரும் வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் தங்கள் சொந்த சகோதரர்களாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பதையே இயேசுவின் இந்த செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆமேன், ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.